கிரிக்கெட் உலகில் அவ்வப்போது எதிர்பார்க்காத அதிர்ச்சி சம்பவங்கள் நடைபெறுவதுண்டு. அப்படித்தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் உறைய வைக்கும்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னன்னா, பிரபல கிரிக்கெட் வீரரான பாகிஸ்தான் அணியை சேர்ந்த பாபர் அசாம் என்ற வீரர் தற்போது தற்_கொலை செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் அண்மையில் வெளியான ஆசிய கோப்பை தொடருக்கான பாகிஸ்தான் அணி வீரர்களின் பட்டியல்தான். பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் எப்போதுமே ஒரு வினோதமான அணி என்று கூட சொல்லலாம். மற்ற கிரிக்கெட் அணிகளையும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியையும் ஒப்பிட்டு பார்த்தால் பாகிஸ்தான் அணி மட்டும் ஏதோ வினோதமான அணி போலத்தான் நடந்து கொள்ளும். அதற்கு காரணம் பாகிஸ்தான் அணிக்குள் எப்போதுமே அரசியல் என்பது அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு கிரிக்கெட் அணிகளிலும் அரசியல் என்பது இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் நாட்டு அரசியலில்தான் கிரிக்கெட் அணியே உள்ளது. அப்படித்தான் பார்க்கவும் படுகிறது. அதுவும் தங்களது அணியை தாங்களே மானக்கேவலமாக திட்டுவதில் பாகிஸ்தான் அணிக்கு இணையான வேறு ஒரு அணி கிடையவே கிடையாதுங்க. பாகிஸ்தான் அணியிலிருந்து ஓய்வை அறிவித்த பிறகு ஒவ்வொரு வீரரும் பாகிஸ்தான் அணியை கழுவி கழுவி ஊத்துவார்கள். அதே சமயம் ஓய்வை அறிவிப்பதற்கு முன்பு கூட பாகிஸ்தான் அணியில் விளையாடி கொண்டிருக்கும் போதே பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை பற்றி தரக்குறைவாக நிறைய வீரர்கள் பேசியதுண்டு. இதற்கெல்லாம் காரணம் பாகிஸ்தான் அணியின், அதாவது பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் மோசமான செயல்பாடுகள்தான். பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஒரு வீரர் சிறப்பாக விளையாடி வந்தாலும் ஒரு சில போட்டிகளில் லேசாக சொதப்பினால் கூட உடனடியாக அந்த வீரரை ஒட்டுமொத்த அணியிலிருந்தே வெளியேற்றி விடுவார்கள். அதே சமயம் இப்படியாக பாகிஸ்தான் அணியை குறை சொல்லும் ஓய்வு பெற்ற வீரர்கள் கூட அவர்களது மகன், மருமகன், அண்ணன் மகன், தம்பி மகன் என உறவினர்களை பாகிஸ்தான் அணிக்குள் விளையாட வைப்பதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதனால்தான் பல பல திறமைகள் இருந்தும் கூட பாகிஸ்தான் அணி கடந்த சில வருடங்களாக மோசமான பின்னடைவை சந்தித்து வருகிறது. அதிலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு டி டுவெண்டி கிரிக்கெட்டை தவிர்த்து வேறு எந்த ஒரு கிரிக்கெட்டும் விளையாடத் தெரியாது. பொதுவாக நட்சத்திர அந்தஸ்து உள்ள கிரிக்கெட் அணிகள் ஒவ்வொரு வருடத்திலும் டெஸ்ட் போட்டிகளிலும் ஒருநாள் போட்டிகளிலும் டி டுவெண்டி போட்டிகளிலும் என சமமாகத்தான் பிரித்து பிரித்து விளையாடி வருவார்கள். ஆனால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் கடந்த சில வருடங்களாகவே டெஸ்ட் போட்டிகளையும் ஒருநாள் போட்டிகளையும் முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு டி டுவெண்டி போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடி வருகிறது. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் அணியின் தரமும் கிரிக்கெட்டில் மிகவும் தாழ்ந்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் கடந்த சில மாதங்களாகவே பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம் மற்றும் முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் கலட்டிவிடப்பட்டனர்.
அடுத்த விராட் கோலி பாபர் அசாம் தான் என்றும் அடுத்த ரோஹித் சர்மா முகமது ரிஸ்வான் தான் என்றும் கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வந்த நிலையில் இந்த இருவரும் ஒரு சில போட்டிகளில் சொதப்பியதால் முற்றிலுமாக இவர்கள் பாகிஸ்தான் அணியிலிருந்து தூக்கி எறியப்பட்டனர். அதிலும் சமீபத்தில்தான் ஆசிய கோப்பை தொடருக்கான பாகிஸ்தான் அணி அறிவிக்கப்பட்டது. இந்த பட்டியலில் பாபர் அசாம் மற்றும் முகமது ரிஸ்வானுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை பாகிஸ்தான் நிர்வாகம். அதுவும் இதற்கு முன்பு நடைபெற்ற எத்தனையோ தொடர்களில் பாபர் அசாமும் முகமது ரிஸ்வானும் கலட்டிவிடப்பட்டனர். ஆனால் இப்போது ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி இந்திய அணியை ஒரு சில போட்டிகளில் எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகவே இந்த தொடர் என்பது பாகிஸ்தான் அணிக்கு, அதாவது ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாட்டுக்குமே முக்கியமான தொடராகும். அப்படிப்பட்ட இந்த தொடரில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் கலட்டிவிடப்பட்டது என்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம் வந்ததற்கு பிறகுதான் பாகிஸ்தான் அணி பல சாதனைகளை செய்தது. குறிப்பாக உலகக்கோப்பை வரலாற்றில் இந்திய அணியை முதல் முறையாக வீழ்த்தியது என்பது பாபர் அசாம் தலைமையில் விளையாடிய பாகிஸ்தான் அணிதாங்க. ஆகவே அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பாபர் அசாமை இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி கலட்டிவிட்டது என்பது பலருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதே சமயம் இந்த சம்பவம் பாபர் அசாமுக்கும் மிகவும் மன உளைச்சலை கொடுத்துள்ளது. பாகிஸ்தான் அணியை பாபர் அசாமுக்கு முன்பு, பாபர் அசாமுக்கு பின்பு என்று பிரிக்கும் அளவுக்கு பாபர் அசாம் முக்கிய வீரராக பேசப்பட்டார், புகழப்பட்டார். ஆனால் அதையெல்லாம் மொத்தமாக தூக்கி எறிந்துவிட்டு பாபர் அசாமை ஒரு பொருட்டாகவே பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி நிர்வாகம் மதிக்கவில்லை என்பதுதான் இப்போது பாபர் அசாமுக்கு அதிர்ச்சியாக மாறியுள்ளது. இதன் காரணமாகவே கடந்த சில மாதங்களாக மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார் பாபர் அசாம். இந்த நிலையில்தான் ஆசிய கோப்பை தொடரிலும் புறக்கணிக்கப்பட்டதை தொடர்ந்து பாபர் அசாம் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றதாக தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை எடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஒரு சிலரோ பாபர் அசாம் இறந்தே விட்டார் என்றும் கூறி வருகின்றனர். ஆனால் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் கிரிக்கெட் வரலாற்றில் இதுபோல பிரபல கிரிக்கெட் வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டது என்பது அடிக்கடி நடக்கக்கூடியதுதான். ஆமாங்க, கிரிக்கெட் வரலாற்றில் பிரபல நட்சத்திர கிரிக்கெட் வீரர்கள் நிறைய பேர் தற்கொலை செய்து இறந்துள்ளனர். அந்த வரிசையில் இங்கிலாந்து அணியை சேர்ந்த கிரஹாம் தார்ப் என்ற வீரர் கடந்த வருடம்தான் சுவற்றில் தலையை தொடர்ச்சியாக மோதிக்கொண்டு தற்கொலை செய்து இறந்தார். இவரைப் போல மொத்தமாக பதினெட்டு கிரிக்கெட் வீரர்கள் இதுவரை தற்கொலை செய்து இறந்துள்ளனர். அதிலும் நம்முடைய இந்திய அணி வீரர்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த வரிசையில் வி பி சந்திரசேகர் என்பவர் தற்கொலை செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இப்படியாக தற்கொலை செய்திருந்த பதினெட்டு வீரர்களில் பெரும்பாலான வீரர்கள் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வீரர்களாகத்தான் இருக்கின்றனர். குறிப்பாக கிரிக்கெட்டை கண்டுபிடித்ததாக சொல்லப்படும் இங்கிலாந்து அணி பல வருடங்களாக ஒரு உலகக்கோப்பையை கூட கைப்பற்ற முடியாமல் திணறி வந்தது. ஆகவே அந்த ஒரு மன வருத்தம் என்பது இங்கிலாந்து அணி வீரர்களுக்கு நிறையவே இருந்துள்ளது. அதனால் கூட இங்கிலாந்து வீரர்கள் நிறைய பேர் தற்கொலை செய்து இறந்ததாகவும் தகவல்கள் இருக்கிறது. அந்த வரிசையில் இப்போது பாகிஸ்தான் அணியின் பாபர் அசாமும் தற்கொலை செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இவர் உயிரோடு இருக்கிறாரா அல்லது சிகிச்சை எடுத்து வருகிறாரா என்ற எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதுதான் இதில் உள்ள உச்சக்கட்ட சோகமே. அது மட்டுமில்லாமல் கிரிக்கெட் வரலாற்றில் தற்கொலை செய்து கொண்ட வீரர்களில் பெரும்பாலானவர்கள் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவராக இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகம் நடந்து கொள்ளும் விதங்களை பார்த்தால் பாகிஸ்தான் வீரர்கள்தான் நிறைய பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆமாங்க, இந்த விஷயத்தில் பாகிஸ்தான் அணி வீரர்களை கண்டிப்பாக பாராட்டித்தான் ஆக வேண்டும். பாகிஸ்தான் அணியில் அறிமுகப்படுத்தப்படும் ஒவ்வொரு வீரர்களும் திறமை வாய்ந்த வீரர்களாகத்தான் இருக்கின்றனர். அவர்களை சரியாக பயன்படுத்தினால், சரியான பயிற்சியாளர்கள், சரியான வழிநடத்தல்கள் போன்றவைகள் கிடைத்தால் பாகிஸ்தான் அணியை மற்ற அணிகளால் தொடக்கூட முடியாது. அந்தளவுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் ஒவ்வொருவரும் தலை சிறந்த வீரர்களாக உருவெடுத்து விடுவார்கள். ஆனால் பாகிஸ்தான் அணிக்குள் இருக்கும் அரசியல் என்பது இத்தகைய திறமை வாய்ந்த வீரர்களை ஒண்ணுமே இல்லாமல் செய்துவிடுகிறது. பொதுவாக மற்ற கிரிக்கெட் அணிகளை எடுத்துக்கொண்டால் நன்றாக விளையாடும் ஒரு சில வீரர்கள் குறைந்தது ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் அந்தந்த அணிக்காக நிரந்தரமாக விளையாடுவார்கள். ஆனால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் எப்படி நன்றாக விளையாடினாலும் இரண்டு மூன்று வருடங்கள் அணியில் நீடிப்பதே கடினம்தான். அந்தளவுக்கு பாகிஸ்தான் அணியின் கிரிக்கெட் வாரியத்தின் செயல்பாடுகள் என்பது மிகவும் மோசமாக தொடர்ந்து வருகிறது. அதற்கு இப்போது இன்னொரு முக்கியமான உயிரும் பலியாக போகிறது. ஒருவேளை இந்த தற்கொலை முயற்சி செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதில் பாபர் அசாம் ஒருவேளை இறக்க நேர்ந்தால் அதற்கு பிறகு பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி ஒன்று இருக்குமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஏனென்றால் இதற்கு பிறகு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டுவிட்டால் கண்டிப்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் ஒவ்வொருவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு எதிராக திரும்பி மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுப்பார்கள் என்றும் பாகிஸ்தான் நாட்டிலிருந்து தகவல்கள் வெளியாகி வருகிறது.